வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு arai keerai poriyal, அது கூடவே சிம்பிளான தக்காளி ரசம், ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
பார்க்கலாம். தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். 2 தடவை அரிசியை களைஞ்சிட்டு மூணாவதோட களையும் போது அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம ரசம் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு அது கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த புளியை இப்போ நம்ம பிச்சு போட்டுட்டு புளியை நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ புளி ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம ரசத்துக்கு அரைக்க வேண்டியது ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் மிளகு, 1.25 டீஸ்பூன் சீரகம், அது கூடவே தோல் எடுக்காத ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு தோல் எடுக்காத சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே ஒரே ஒரு வரமிளகா, 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம துவரம்பருப்பு இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிட்டு செய்யும்போது வறுக்கெல்லாம் அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துட்டு அரைச்சி செஞ்சோம்னா ரசம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த புளி ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த புளியை நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ புளியை கரைச்சி விட்டுட்டு நம்ம அந்த புளியில் இருக்கிற சக்கையை பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்துடலாம். அந்த புளி சக்கை அதிலே இருந்துச்சுன்னா ரசம் கொதிச்சு வரும்போது ரசம் ரொம்ப புளியோட புளிப்பு டேஸ்ட் அதிகமாகிடும். அதனால் வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இந்த புளி தண்ணியில் நல்லா நம்ம இந்த தக்காளியை கையால் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா கரைச்சி விட்டுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப கையால் உங்களால் மசிக்க முடியலன்னா நீங்கள் மிக்சியில் சேர்த்து ஒரு பல்ஸில் போட்டு எடுத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா கையால் நல்லா கரைச்சிட்டேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த ரசப்பொடியை சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்குமே கொஞ்சம் குறைவாக மஞ்சத்தூள் சேர்த்து அதையுமே நம்ம தான் தண்ணீரை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரசம் நல்லா கூட்டி வச்சாச்சு. இப்போ ரசம் கூட்டி ரெடியாக இருக்குது. நம்ம ரசம் தாளித்து விட்டுக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கெலாம் ஜாஸ்தி எண்ணெய் சேர்த்து தாளிக்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரசம் தாளிக்கும் போது வெந்தயம் சேர்த்து தாளிச்சிங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இந்த கடுகு வெந்தயத்தை நம்ம நல்லா பொரிய விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அது கூடவே நான் 3 வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரசத்துக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரசம் நல்லா தாளிப்பு ரெடி ஆன பிறகு நம்ம ஏற்கனவே கூட்டி வச்சிருக்கிற ரசத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் சேர்த்துட்டு நம்ம ரசத்தை ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரசம் அப்படியே நம்ம நுரைச்சி பொங்கி வரணும், அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் நல்லா நுரைச்சி பொங்கி வந்துட்டு கொதி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா போதும். இப்போ நம்ம கடைசியாக இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். கடைசியாக அந்த மாதிரி மல்லி இலை சேர்க்கும்போது ரசத்துக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டான மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ குக்கர் வச்சுட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு முழு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 2 தண்ணி போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவி எடுத்த பிறகு இதில் மூழ்கிற அளவுக்கு அதை விட கொஞ்சம் கூடவாக தண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா அது வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே இந்த பச்சை பயிருக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நம்ம வேக வைக்கிறத பார்த்து ரொம்ப குழைய குழைய வேக வைக்கக்கூடாது. வெந்திருக்கணும், அதே சமயத்தில் குழையக்கூடாது. நல்லா பதமாக வெந்திருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை மூடிட்டு 3 விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அந்த மாதிரி உங்கள் குக்கர் வேகிறதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ வச்சுக்கோங்க. இப்போ நான் 3 விசில் விட்டுட்டு ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பருப்பு எதுவுமே குழையலை. ஆனால் கையில் எடுத்து மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மசியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு இடி உரல் வச்சுட்டு அதில் ஒரு 10-12 பல் பூண்டு இருக்கும், தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இந்த பூண்டு பார்த்தா நல்லா நசிக்கக்கூடாது, அப்படியே ஒன்றா ரெண்டாக மட்டும் தட்டி எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு தட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதே இடி உரலில் காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை பொடியை நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது காரம் நல்லாவே அந்த கீரையில் ஒரே மாதிரி சேர்ந்து வரும். இப்போ அந்த பச்சை மிளகாவையுமே நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ பொரியல் பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் சீரகம்,
ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ரெண்டையுமே நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் நம்ம இடித்து வச்சுருந்த அந்த பச்சை மிளகாவை சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. அப்போ அந்த பச்சை மிளகாவோட காட்டம் தெரியாது எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கி விடும்போது. இப்போ பச்சை மிளகா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். அது கூடவே காம்பு மட்டும் எடுத்துட்டு உடச்சி சேர்க்காம அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. காரம் வராது, வாசனைக்காக தான் 3 வரமிளகா சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு நல்லா நிறம் மாறிட்டு இந்த அளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்ன தக்காளி பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே பயிறு வேக வைக்கும்போது அதுக்கு உப்பு சேர்த்துடும். இப்போ கீரை இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நமக்கு நல்லா வதங்கி வரணும், பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே பச்சைத்தன்மை போயிட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய கட்டு அரைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு பொரியல் வரும். நமக்கு கீரை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது கீரை வேகிறதுக்கு. தண்ணி சேர்க்காம அப்படியே கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம வதக்கணும்னா சீக்கிரமாகவே நல்லா சுருங்கி ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே கீரை நல்லா வெந்து வந்துடும். இப்போ கீரையை வேக விட்டுடலாம். இப்போ கீரை பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்துருச்சு. நம்ம சேர்க்கும்போது நிறைய இருந்து இப்போ வெந்து வரும்போது பாருங்கள் நல்லா சுருங்கி குறைவாயிடுச்சு. நீங்கள் கீரை வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு காம்பு இருக்கும் பாருங்க கீரையோடது, அதை எடுத்து கையில் மசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. கீரை நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற பச்சை பயிரை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. அப்போ அந்த பச்சை பயிறு டேஸ்ட் எல்லாம் நல்லா ஏறி வரும். பச்சை பயிரோட ஃப்ளேவரும் கீரைக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லாவே கலந்து விட்டுட்டேன். நமக்கு நல்லா அருமையான ஹெல்த்தியான அரைக்கீரை பச்சை பயிறு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.